எம் தாய் மண் மேலாடை, இது தமிழ் மானத்தின் சேனை, அடவெள்ளை ரத்தம் தொட்டு.
From Villupuram district.
இவர்கள் போன்ற லட்சக்கணக்கான வீரர்களின் மூச்சு நின்று போய்தான் நாம் சுதந்திர காற்றை சுவாசிக்கின்றோம். அந்த வகையில் நமது பகுதியை சார்ந்த விடுதலை போராட்ட வீரர்களையும் அவர்தம் உறவினர்களுக்கும் எழுபத்தி எட்டாவது விடுதலை திருநாள் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த இனிய காலை பொழுதில் இங்கு வருகை புரிந்துள்ள அனைத்து நல்லுள்ளங்களையும் மீண்டும் ஒருமுறை மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்று எழுபத்தி எட்டாவது விடுதலை திருநாள் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
தம் தருகிடதக தீம் தருகிடதக தோம் தருகிடதக நம் தருகிடதக வீரம் தத்தம் தொடங்கவா வீர பெண்ணே எழுந்து வா, நீ விரைந்து வந்து தொடங்க பாலம் உன் கையில் தணலே நீ தளரா.
எது உண்டோ எல்லாம் முடியும் பெண்கள் கையாலே. புது புது வெற்றி எதுவும் வெல்லும் பெண்ணினம் முயன்றாலே.
இலக்கு செல்லும் திசையை நோக்கி நடை வழக்கு அஞ்சாது துஞ்சாது புயலாய் புறப்படு வா வா விரைந்து எழுந்து மடமையை நெருப்பாலே கொளுத்தி விடு, சமூகத்தின் விடியலாய் மாறிவிடு, மடமையை நெருப்பாலே கொளுத்தி விடு, சமூகத்தின் விடியலாய் மாறிவிடு.
பறப்போம் வா ஒன்னா இப்போ சேர்ந்து, புத்தம் புதுசா இப்ப பிறந்திருக்கோம். கொண்டாடு குத்தாட்டம், புத்தம் புதுசா இப்ப பிறந்திருக்கோம். கொண்டாடு குத்தாட்டம் போடு. ஓ, திறமை இருந்தாலே ஊரே ஒன்ன சுத்தும் வண்டாக, ஒன்னா சேர்ந்து பறந்து போக.
ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம். எட்டும் அறிவினில் ஆணுக்கு இங்கே பெண் இணைப்பில்லை காணென்று தோள் உயர்த்தி சுடர்முகம் தூக்கி பெண்கள் முன்னேற்றம் பற்றி கலை விருந்தளித்த மலர்களுக்கு
புது சக்தி பிறக்காதோ? சக்தி இருந்தால்தான் சரித்திரம் உண்டாகும். சட்டம் கையில் கொண்டு நீ தீமை நிறுத்திவிடு. சரியாய் இல்லை என்றால் அதன் வேரை அறுத்துவிடு. புலி போல் எழுக, புயல் போல் விரைக, அடையடைய ரத்தம் எல்லாம் கோலியா எழுத வேண்டும்.
To the various beneficiaries received from the various departments.
காலத்திலே கண்மணிகள் உங்க வாழ்க்கை ஜெயிக்கணும்.
தெளிவு.
இருக்கின்றது என்பதையும் உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். கலை நிகழ்ச்சிகளை வழங்க இருக்கும் மாணவ மாணவிகள் திருநாளை சிறப்பிக்கும் பொருட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்படுவதை தொடர்ந்து விழுப்புரம் மாவட்ட பள்ளி கல்வித்துறையால் ஆட்டோ மற்றும் சுற்றுலா வாகனம் ஆகிய நலத்திட்ட உதவிகள் பயனாளிகளுக்கு வழங்கப்படுகின்றன. அதனை பெறும் பயனாளிகளின் விவரம் திரு லோகநாதன், திரு ராமராஜன். குழந்தைகளுக்கான திட்டத்தின் சார்பாக ஐம்பத்தி மூன்றாயிரத்தி எண்ணூற்று இருபத்தி ஆறு மதிப்பிலான ரொக்கப்பரிசு வழங்கப்படுகிறது. அதனை பெறுபவர்கள்.